டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு போர் அடிக்குது. ஆனால் chappathi பண்ணுறதுக்கு இந்த சம்மரில் நின்று பண்ணவே முடியல. நாங்களாம் யூஸ்வலாக நான் சின்ன குழந்தையில இருக்கும்போது எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, பழைய நோட் புக்ஸில் சப்பாத்தியை முன்னாடியே இட்டு அதில் ஃபேன் காற்றுல உட்காந்துக்கிட்டே அழகாக இட்டு ஹாலில் உட்காந்து இட்டுட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கிச்சனில் போய் டக் டக்குன்னு போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நான் நடுவில் ஒரு தடவை ட்ரை பண்ணேன், அந்த இங்கெல்லாம் ஒட்டிக்கிச்சு. அதனால அதை நான் பண்ணுறதை விட்டுட்டேன். அப்புறம் இந்த மாதிரி நோட் புக்ஸ், பழைய நோட் புக்ஸ் இருந்தது, அதில் கொஞ்சம் பேப்பர்ஸ் எழுதலை, அதில் போட்டு பார்ப்போமேன்னு போட்டு பார்த்தேன். எதுவும் சப்பாத்திலாம் ட்ரை ஆகலை, எந்த இங்க்கும் ஓட்டலை, நல்லாவே வந்துச்சு. போய் டக்கு டக்குன்னு கிச்சனில் போய் வார்த்தை எடுத்துன்னு வந்து சர்வ் பண்ணியாச்சு. நம்மளுக்கும் ஒரு சேஞ்சாக இருக்கும். ஒரு 10-15 சப்பாத்தினாலும் கிச்சன்லேயே நின்று ஒவ்வொன்றா இடும்போது ரொம்ப ஸ்வெட் ஆகுது. அது என்னவோ ரொம்ப டைம் எக்ஸ்டெண்ட் ஆகி ரொம்ப நேரம் கிச்சன்லேயே இருக்கிற மாதிரி தோணுது. பட் இந்த மாதிரி ஹாலில் வேறு வேறு பிளேசஸில் உட்காந்துட்டு ஃபேன் காற்றுல பண்ணும்போது சட்டுன்னு முடிஞ்சிருச்சு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க.